Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரம் கிருத்திகா நட்சத்திரத்தில் ஆடி கிருத்திகையாக இந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கிறது. ஆகவே வாரத்தின் ஆரம்பமே மேஷராசி நேயர்களுக்கு முருகனின் திருவருளால் மனதில் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் மாறும். செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் 3ஆம் இடத்திற்கு மாறுவதும் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் மாற்றங்களும் இந்த வாரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களையே கொடுக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். மேலும் இந்த வாரத்தில் கடன் தொல்லைகள் மற்றும் வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதுவும் உங்களுக்கு சாதகமாக மாறும். ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆடி 18ஆம் பெருக்கு அன்று அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் பெரியவர்களுக்கு அன்னதானங்கள் மேற்கொள்வதும் முதியோர் இல்லங்களில் அன்னதானங்கள் மேற்கொள்வதும் மேஷராசி அன்பர்களுக்கு நன்மையை தரும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான வாரமாக அமைகிறது. குழந்தைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். பண வரவு மற்றும் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. குரு செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் சந்திரனும் சேர்ந்திருப்பது குரு மங்கள யோகம் மற்றும் குரு சந்திர யோகத்துடன் இந்த வாரம்பம் ஆரம்பமாகும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சந்திர பகவானின் சஞ்சாரம் குருவுடனும் செவ்வாயுடனும் சேர்ந்து உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் பிள்ளைகளினுடைய திருமணங்கள் மற்றும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் இதுவரையில் தடையாக இருந்தது மாற்றமாகி இதுவரையில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் குடும்ப சண்டைகளும் தீரக்கூடிய வாரமாக அமைகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து விவகாரங்கள் மற்றும் குடும்ப பகை வழக்குகள் விசாரணைகளில் சற்று இழுபறி நிலைமை இருந்தாலும் கூட ஒரு புதிய தெம்பும் உற்சாகமும் வரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த வாரத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு வாரத்தின் இறுதியில் பங்கு சந்தையின் முதலீடுகள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை சிறந்தது. சனிக்கிழமை அன்று ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து மற்றும் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய ஆடி பெருக்கு அன்று உங்களினுடைய கஷ்டங்கள் தீர்ந்து குலதெய்வ வழிபாடும் சிறந்ததாக அமையும்.
மிதுன ராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வதோடு மட்டுமல்லாமல் புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். வியாபாரங்கள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனநிலை சரியில்லாமல் இருந்தவர்களுக்கு அந்த மனநிலையில் மாற்றங்கள் வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு பல காலமாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் மாறும். பண விவகாரங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. செலவுகள் அதிகமாகும். சுப செலவுகளாக மாற்றியமைத்துக் கொள்வது நல்லது. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரக்கூடிய இந்த ஆடி 18ஆம் பெருக்கு மற்றும் ஜூலை மாதம் 29 திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானின் ஆலயத்தில் அபிஷேகங்கள் செய்து அன்னதானங்களும் செய்யலாம். ஆடி 18ஆம் பெருக்கில் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் மேற்கொள்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடு, பல நாட்களாக இருந்து வந்த மருத்துவ சிகிச்சைகளும் மாறும். கடகராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் தீரக்கூடிய வாரமாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் ஆரம்பத்தில் இருப்பது உங்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நல்ல செய்திகள் வரும். திங்கட்கிழமை அன்று சந்திரன் கிருத்திகா நட்சத்திரத்தில் இருக்கும் காலகட்டத்தில் முருகப்பெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் திங்கட்கிழமை அன்று முதியோர் இல்லத்தில் அன்னதானங்கள் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் சந்தோஷங்களும், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமையும். சிம்மராசி நேயர்கள், இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான வாரமாக அமைகிறது. இது நாள் வரையில் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மன சிக்கல்கள் மற்றும் மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய வாரமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் புதன்கிழமைகளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சந்திரன் குரு செவ்வாயுடன் சேர்ந்து செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசு பணியில் இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். கல்வி படிப்பு மற்றும் மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்கள் அதற்கான முயற்சியை இந்த வாரத்தில் எடுக்கலாம். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு முழுமையான பலனை கொடுக்கும்.
கன்னிராசி நேயர்களுக்கு குரு பகவானின் சஞ்சாரம் செவ்வாய் சந்திரனுடன் சேர்ந்து வாரத்தின் ஆரம்பத்தில் பாக்கியத்தில் இருப்பது குரு மங்கள யோகம் மற்றும் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது. ஆகவே இந்த வாரம் முழுவதும் இறைவனினுடைய பரிபூரண அனுகிரகம் கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும் அல்லது உடல் ஆரோக்கியம் குன்றி இருக்கக்கூடிய பெரியவர்களாக இருக்கட்டும், நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்து வந்த பகை மாறும். வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடும். எனினும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் 10ஆம் இடத்தில் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை வருவதனால் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. மனதில் இருக்கக்கூடிய அனைத்து குறைகளும் தீரக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனைகள் அல்லது பல மாதமாக இருந்து வந்த பண பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், இது அனைத்திற்கும் நண்பர்களின் உதவி இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு துணையாக அமையும். திங்கட்கிழமை ஆடி கிருத்திகை மற்றும் சனிக்கிழமை அன்று வரக்கூடிய ஆடி 18ஆம் பெருக்கில் முறையே அன்னதானங்கள் செய்ய கன்னிராசி நேயர்களுக்கு கிரக தோஷங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்கள், புதிதாக இருந்து வந்த நட்புகள் மூலமாக பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் சற்று எச்சரிக்கை தேவை. இந்த வாரம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. வாரத்தின் மத்தியில் சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களிடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று பண பிரச்சனைகளோ அல்லது கடன் தொல்லைகள் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனதில் சின்ன ஒரு குழப்பங்களும் வந்து போகலாம். ஆகவே துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் தொல்லைகள் வர வாய்ப்புகள் உண்டு. பல காலமாக இருந்து வந்த வியாபாரங்கள் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த ஒரு நஷ்டங்கள், இதை சமாளிக்கக்கூடிய விஷயங்களில் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. திங்கட்கிழமையன்று பச்சரிசி தானம் செய்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வோம். மேலும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்ற கிரகதோஷங்கள் விலகும். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் வரக்கூடிய காலமாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் கணவன் மனைவியிடையே வந்து போகும். மேலும் இந்த வாரத்தில் கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களாலும் உறவினர்களின் வருகையாலும் ஏற்படக்கூடும். ஆகவே இந்த வாரம் உங்கள் வார்த்தைகளில் கவனத்துடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளியூர் பிரயாணங்களும் அலைச்சல்களும் வர வாய்ப்புண்டு. ஆகவே இந்த வாரத்தில் நீங்கள் சற்று எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வரக்கூடிய வருமானங்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ளுவது சிறப்பு. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நன்மையை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் வரக்கூடிய குரு மற்றும் செவ்வாய் சந்திரனின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். வாரத்தின் இறுதியில் சனிக்கிழமை அன்று சந்திராஷ்டம தினமாக அமைவதனால் இந்த மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனிக்கிழமை அன்று அன்னதானங்கள் செய்வது சிறப்பு. ஆடி 18ஆம் பெருக்கில் இந்த அன்னதானங்கள் செய்வது உங்களினுடைய குலதெய்வத்தா சாபங்களும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாபங்களும் தீரும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு காரியங்கள் வெற்றியடையும். வேலையில் புதிதாக சேருவதோ அல்லது வேலையில் மாற்றங்களை எதிர்பார்ப்பதோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே மனக்குறைகளோ அல்லது மனக்குழப்பங்களோ தீரக்கூடியதாக அமையும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வும் மன தெளிவும் ஏற்படும். திங்கட்கிழமை அன்று பச்சரிசி தானம் செய்து சிவபெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. முத்துக்குமார சுவாமிக்கு கிருத்திகை அன்று காவடி எடுப்பதோ அல்லது அபிஷேகம் செய்வதோ உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த செயல்களில் வெற்றிகளை தரும். பல மாதங்களாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த உறவினர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளோ அல்லது சொத்து தகராறுகளோ இந்த வாரத்தில் பேசி தீர்க்கப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிகளை பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. மீனராசி நேயர்கள், இந்த வாரம் உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல தகவல்கள் காத்திருக்கிறது. கூடுமான வரையில் இந்த மீனராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலிருந்து எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புதிதாக ஏற்பட்ட நட்புகள் மற்றும் இந்த நட்புகள் மூலமாக வரக்கூடிய நன்மைகள் மனதிற்கு ஆறுதலை தரும். வழக்குகள் விசாரணைகளிலிருந்து உங்களுக்கு பூரணமாக விடுதலை கிடைத்து வெற்றியும் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த வாரத்தில் சொத்து தகராறுகள் மற்றும் பண விவகாரங்களை புதன் மற்றும் வியாழக்கிழமை நீங்கள் பேசுவதனால் வெற்றிகள் உண்டு.
அன்னதானங்கள் செய்வது ஆடி கிருத்திகை அன்று மற்றும் ஆடி 18ஆம் பெருக்கு அன்று சனிக்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.